நம்ம கோவை மாவட்டத்தில் செயல்படுற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. அதன்படிங்க பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா பத்து காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகளுங்க தேங்காய் கொண்டு வரும்போதுங்க குடும்பக்காய் தனியாகவும் மொட்டைக்காய் தனியாகவும் நல்ல தண்ணி ஆடாத காய் இருந்தால் அது தனியாகவும் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்குரிய விலை கிடைக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த கொப்பரை ஏலத்துலைங்க ஒரு கிலோ கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரை கொண்டு வரும்போதுங்க நல்லா காய வச்சு கொண்டு வாங்க. அழுகல் பருப்பு தனியாகவும் நல்ல பருப்பு தனியாகவும் கொண்டு வாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் அன்னூரில் கொண்டு போய் எந்தெந்த விவசாயிலாம் தேங்காயும் கொப்பரையும் பார்த்தீங்களோ உங்களுடைய தேங்காயும் கொப்பரையும் என்ன விலைக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.